நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள், ஏன் மூவாயிரம் ஆண்டுகள் கூட இருக்கலாம். தமிழர்கள் அப்பொழுது, அதாவது இந்த இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா கொடுமணலுக்கு பக்கத்துல உள்ள குமரிக்கல் பகுதி. அந்த பகுதியில் அதாவது உலோகங்களை, குறிப்பாக இரும்பு தாதுவிலிருந்து இரும்பை பிரித்தெடுத்த பொழுது மிச்ச மீதியான கசடுகளாக இருக்கின்றன. அந்த பகுதியில் மக்கள் வேறு சில பணிகளுக்காக தோண்டிய பொழுது எடுத்து தொல்லியல் துறையினரும் தந்த பிறகு எஞ்சியவற்றை அந்த களத்திலேயே வைத்திருக்கிறார்கள். அங்கு சென்ற பொழுது நான் எடுத்து வந்தது இதை. நான் செ- அங்கு சென்றிருந்த பொழுது எனக்காக இரண்டு துண்டுகளை அந்த கசடுகளிலிருந்து எடுத்து தந்தார்கள். இது இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்களின் கைகளில் புழங்கியவை என்று பார்க்கும் பொழுது எனக்கே பெருமையாக இருந்தது. இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே, மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் உலோகங்களை உருக்கும் தொழில்நுட்பத்தை கற்றிருந்தார்கள். அதற்கு முன்பே அது இருந்திருக்கும் வாய்ப்புகள் கூட இருக்கின்றன. அதே போன்று இந்த குமரிக்கல் பகுதியில் தான் அதை எடுத்ததாக தெரிவித்தார்கள். இந்த குமரிக்கல் பகுதியை பற்றி ஏராளமான பதிவுகள் ஏற்கனவே பதிவிடப்பட்டுள்ளன. பார்க்காதவர்கள் நமது வலையொலி காட்சியில் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை மிக்க நன்றி. நெடியோனுடன் இணைந்து பயணியுங்கள்.